கிளம்பட்டுமா?
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம உரங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், ரோஜா செடிகளில் எவ்வளோ பூக்கள், மொட்டுக்கள். என்ன தான் நம்ம வந்து பராமரித்தாலும் அவங்களுக்கு தேவையான உரங்கள் அப்பப்போ கொடுக்கணுங்க. கொடுத்தா தான் நமக்கு அவங்களும் ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அப்படியே கொடி ரோஸ் இன்னைக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் பறிச்சிடலாங்க. ஓணம் செலிப்ரேஷனுக்காக என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி எல்லா பூக்களையுமே ஓரளவுக்கு பறிச்சுட்டாங்க, சில பூக்கள் தவிர. மொத்தம் 10 பூக்கள் இருக்காங்க. 10 பூக்கள் பறிச்சிருக்கேன். இந்த செடியில் ஒரு 3 பூக்கள் இருக்காங்க, அவங்களையும் பறிச்சிடுவோம். 3 பூக்கள். வணக்கங்க. இன்றைக்கி அடுக்கு செம்பருத்திகள் நிறையா கொடுத்துருக்காங்க. 3 விதமான அடுக்கு செம்பருத்தி கொடுத்துருந்தாங்க. ஒத்தை இதழ் வந்து 2 விதமான ஒத்தை இதழ், ஆனால் 3 செடியில் கொடுத்துருந்தாங்க. சிகப்பு கலரில் நாட்டு செம்பருத்தி செடிகள் ஒரு 3 செடியில் கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஜிமிக்கி செம்பருத்தி அறுவடை பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், நிறைய போடணும்னு நினச்சேன். மாடியில் அவங்க பறிச்சிட்டாங்க, நிறையா இருந்தாங்க. அடுக்கு செம்பருத்தியும் நம்ம ஜிமிக்கி செம்பருத்தியும் அவங்க காலையில் பூஜைக்காக பறிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன் மாடிக்கு. மேக்ஸிமம் நான் லேட்டாக தான் வருவேன். அவங்க பறித்தது போக நமக்கு காரணம் அவங்க வந்து காலையிலேயே பூஜைக்கு ரெடி ஆகிடுவாங்க. கடவுளுக்கு யார் போட்டாலும் முதல் போடுறது தான் முக்கியங்க. அவங்க போடுறாங்க, அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செம்பருத்தி சாண்டல் கலர் காற்றடிச்சிட்ருக்காங்க. காற்றுல அவங்க நடனம் ஆடிட்டுருக்காங்க. நம்ம எல்லாமே ஒரு கைப்பிடி உரங்கள் கொடுத்ததுங்க. நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே நல்லா பெரிய பெரிய பூக்களாக வச்சுருக்காங்க. அப்படியே பூக்களையும் பறிச்சுட்டு அப்படியே 5 விதமான நாட்டு செம்பருத்திங்க இது. அப்படியே ஒரு பிங்க் கலர் செம்பருத்தி ஒன்று பூத்துருக்காங்க. அப்படியே பாருங்கள், நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு, முட்டை ஓடு எல்லாமே வந்து ஊற வச்சுருக்கேன் செடிகளுக்கு கொடுக்கலான்னு சொல்லி. அப்படியே அனைத்து பூக்களுமே பறிச்சிடுறேங்க. இன்றைக்கி எந்த பூக்களையும் விட்டு வைக்கிறதா இல்லை. ஓனம் பண்டிகை முக்கியங்க. நம்மளோட ஒவ்வொரு பண்டிகைகளும் முக்கியம்தான். விநாயகர் சதுர்த்திலேருந்து அத்தனை பண்டிகைகளும், கிறிஸ்மஸ், ரம்ஜான், ஓணம், தீபாவளி, பொங்கல் எல்லா ஃபெஸ்டிவலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபெஸ்டிவல் தான். அவங்களுக்கு என் தோட்ட மலர்கள், காய்கறிகள் போகிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. பூக்கள் ஒருத்தருக்கு, காய்கறி ஒருத்தருக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஓணம் கொண்டாடும் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஓணம் நல்வாழ்த்துக்கள்ங்க. பக்கத்து வீட்டு சகோதரிக்கு பூக்கள், ஃப்ரெண்டுக்கு கத்திரிக்காய் போயிட்டுருக்காங்க. எல்லாமே இப்போ கொரியர் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். கத்திரிக்காய் நம்ம எஸ்டி கொரியரில் தான் அனுப்பலான்னு சொல்லுங்க. ஏன்னா இன்றைக்கே கிடச்சிரும். சென்னை அவங்க, அதனால் இன்றைக்கே கிடச்சிருங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக அவங்க செய்கிறதுக்கு, நாளை காலையில் செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக காலையிலேயே அறுவடை பண்ணிவிட்டு கொரியரும் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கொரியர் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். எல்லா பூக்களையுமே பறிச்சுட்டு நம்ம கொடுக்குற ஒவ்வொரு உரங்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குன்றதை என்னுடைய எல்லா வீடியோஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நாளுக்கு நாள் எல்லாமே அதிகமாயிட்டு தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உரங்களெல்லாம் செடிகளுக்கு கொடுத்துவாங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கண் கூடார நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் எப்படி மாடி தோட்டம் பார்த்து ரசிச்சிட்ருக்கேனோ அந்த மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் உரங்கள் கொடுத்து தேவையான பூச்சி வெரைட்டி கொடுத்து நம்ம வந்து பராமரிப்பு பணிகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னாலே நம்ம தோட்டம் வந்து நம்மளை வந்து மிஞ்சிடுங்க வளர்ச்சியில். அந்த அளவுக்கு நமக்கு பூக்கள் கொடுப்பாங்க. சந்தோஷம்தானங்க. பூக்களை பார்க்கும்பொழுது சந்தோஷம் இல்லாமல் யார் இருப்பா? காய்கறியை பார்க்கும்பொழுது சந்தோஷம் இல்லாமல் யார் இருப்பா? பழங்களை பார்க்கும்பொழுது யார் இருப்பா? கீரைகளை பார்க்கும்பொழுது யார் இருப்பா? நம்ம தோட்டத்தில் நாலுமே கிடச்சிடுதுங்க. முதல் பூங்க இது நந்தியாவட்டை அடுக்கு. கொஞ்சம் எல்லாமே வந்து இடம் மாற்றுறதுக்காக கொஞ்சம் களைச்சி வச்சுருக்குறாங்க. ஏன்னா செடிகள்லாம் ரொம்ப பெருசாகிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் நகர்த்தி வைக்கணும். அதனால் அவ்வளோ அக்யூரேட்டாக இன்றைக்கி வீடியோஸ் தெரியல. எல்லாமே ஒன்றோட ஒன்று அப்படியே சாஞ்சிருக்கு. அவங்களெல்லாம் கயிறு போட்டு கட்டணும். இந்த பராமரிப்பு பணிகள்லாம் நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சாட்டர்டே ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். பசங்க இருப்பாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. 90% சாட்டர்டே பண்ணலான்னு தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆஸ்டர் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சில செடிகளை பால்கனிக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சுங்க.
எவ்வளோ செடிகள், எவ்வளோ பூக்கள், எவ்வளோ காய்கறிகள் பாருங்கள். கலர்ஃபுல்லான நம்ம மாடி தோட்டம். நீங்களும் என்னுடைய எல்லா வீடியோஸ் பாருங்கள். உரங்கள் என்னென்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். மேல் உரங்கள், அடி உரங்கள், பூச்சி விரட்டிகள் என்னென்ன கொடுக்குறன்றதை கொடுத்துட்டு நீங்களும் இந்த மாதிரி.